மார்கழி மாதம் திருப்பாவை.
மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோர் நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய்.
நாம நம்மளுடைய விளக்கு கடையில ஆண்டாள ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாசுரத்துக்கும் ஏத்த மாதிரி விளக்குகளால வச்சு அலங்காரம் பண்ணலாம். நமக்கு ஆண்டாள் சொல்லக்கூடிய மிகப்பெரிய அறிவுரை கூட்டு பிரார்த்தனை. நாம மட்டும் நமக்கு தெரிஞ்சதை கும்பிட்டா பத்தாது, எல்லாருக்கும் சொல்லி எல்லாரையும் அந்த இறைநிலைக்குள்ள கொண்டு போகணும் அப்படின்றதுதான் ஆண்டாளுடைய பேராசையா இருந்திருக்கு. அதுக்காக தான் அங்க உள்ள பெண்களை எல்லாத்தையும் வந்து அவ அழைச்சிருக்கிறா. அத விளக்குற வகையில தான் வந்து பாவை விளக்கு வச்சு அவ்வளோ அழகா ஆண்டாளை சுத்தி ஆண்டாள் அப்படியே கிளம்பி வந்துகிட்டு இருக்கிற மாதிரி, அந்த நீராட போகிற மாதிரி பாவை விளக்கோட போறாங்க. அவ்வளோ அழகா இருக்கு.